نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يحل لمسلم أن يهجر أخاه فوق ثلاث ليال، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, அல்லாஹு தாலா மனிதனை இந்த உலகத்தில் படைத்த பிறகு அவன் இந்த உலகத்தில் ஈடேற்றம் அடைய வேண்டும், மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன், ஆதமுடைய மகன் ஈருலகத்திலும் வெற்றி அடையணும், அதற்கான பல முகாந்தரங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அதன் பக்கம் முயற்சிக்கக்கூடிய செயல்களை தான் நாம் அமலை சாலிஹ், நல்ல அமல்களின் பக்கம் விரைதல், இபாதத்துன், வணக்க வழிபாடுகளின் பக்கம் விரைதல் என்பதாக சொல்கிறோம். எனவே யார் நல்ல அமல்களில் கவனம் செலுத்துகிறாரோ அவரை அல்லாஹ் உலகத்திலும் வெற்றியடைய செய்கிறான், மறுமையிலும் அவருக்கு உயர்ந்த பதவிகளையும் அந்தஸ்துகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான். நல்ல அமல்களை பொறுத்தளவு அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு உயர்ந்த இடத்தை கொடுத்தாலும் கூட சில அமல்களால் அல்லாஹ் தன் நெருக்கத்தை மிக சீக்கிரமாக கொடுத்துட்றான். பொதுவாகவே நல்ல அமல்கள் மதிப்புக்குரியது, அது மனிதனுக்கான ஈடற்றத்துக்கான வழி. ஆனால் சில அமல்கள் இருக்குது, அதை செய்வதால் இறை நெருக்கம் என்பது சீக்கிரம் கிடைக்கிறது. அல்லாஹ் தன் நெருக்கத்தை மிக சீக்கிரமாக அந்த அடியானு கொடுத்துட்றான். அது என்ன அமல்? நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, மனிதர்களுக்கு மத்தியில் பழகும் பொழுது இன்முகத்தோடு பழகுவது, சண்டை இல்லாது, யாரின் மீதும் குரோதம் இல்லாது, சினம் கொள்ளாது, பகைமைங்கிற உணர்வு இல்லாமல் நட்புறவோடு வாழுதல். மிக குறிப்பாக யாருக்கு மத்தியில் பிளவுகள் இருக்குமோ, பகைமைகள் இருக்குமோ, இவர்களை உளம் ரீதியாக பரஸ்பரம் செய்வது, இதற்கு இஸ்லாஹுதாத்தில் பைன் என்பதாக சொல்லுவாங்க.
சண்டையிட்டு இது தோழர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவது. மொத்தத்துல சொல்லணும்னா உள்ளங்களால் ஒன்றிணைந்து இருப்பது, உறவுகளை அணைத்து செல்வது, இவற்றை அல்லாஹ் தாலா தன்னுடைய நெருக்கத்திற்கான பிரியத்திற்கான அடையாளமாக ஆக்கியிருக்கிறான். பாருங்க, பொதுவாகவே நான் பல முறை நினைவுபடுத்தி இருக்கிறோம், ரெண்டு செயல்கள் மனிதன் செஞ்சான்னா சீக்கிரம் அதனுடைய பலனை பார்ப்போம். ரொம்ப கால தாமதம்லாம் இல்லை. அந்த ரெண்டு செயலில் ஈடுபட்டோம்னா எதிர்வினை சீக்கிரம் நம்மளை தாக்கும். ஒண்ணு கிபிர், பெருமை. அது வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அது குணங்களில் வெளிப்பட்டாலும் சரி, எப்படி பெருமை இருந்தாலும் அதனுடைய வடிவம் என்பது ஒரு நேரத்தில் இழிவு திருப்பி தரும். யார் ஆணவத்தோடு கர்வத்தோடு நடப்பார்களோ அந்த நேரத்தில் ஒரு பகட்டாக இருக்கும். ஆனால் வெகு சீக்கிரம் அவர் இழிவை சந்திப்பார். பெருமைக்கு அப்படி போட்ட ஒரு எதிர்வினை உண்டு. அதே போன்று யார் உறவுகளோடு அனவரித்து வாழ்றாரோ, ஏற்படுகிற சிரமங்களை சகித்து மன்னிக்கிறாரோ, சக உள்ளங்களோடு இணைந்து வாழ்கிறாரோ, இதனுடைய பரக்கத்துகளையும் சீக்கிரம் பார்ப்பார். இரத்த உறவுகள், நண்பர்கள், மஹல்லாவாசிகள், இவரோடு அரவணைத்து இருப்பவர் இதற்கான பரக்கத்துகளையும் சீக்கிரம் பார்ப்பார் என்பதாக சொல்லப்படும். பாருங்க, பொதுவாகவே ஒவ்வொருவருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு ஆசை உண்டு. எனக்கு இதை செய்யணுங்க, ஏன்னா இதை பார்க்கணுங்க, எனக்கு இதுதான் லட்சியம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே ஒரு உணர்வு உண்டு. அதே போன்று ஷைத்தானுக்கும் ஒரு உணர்வு இருக்குது. ஷைத்தான் ஒன்றை ஆசைப்படுறான். அவனுடைய ஆசை நம்ம என்ன சொல்றோம்? தொழுக விட மாட்டான், ரமலானை கண்ணியப்படுத்த விட மாட்டான், தர்மங்களை செய்ய விட மாட்டான், இதெல்லாம் ஷைத்தானுடைய வழிகேடுன்னு சொல்றோம். நான் உண்மையில் ஷைத்தானும் அடிப்படை நோக்கம் என்ன தெரியுமா? அவன் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? உள்ளங்கள் இணையக்கூடாது. யார் பிரியமா இருக்கிறாங்களோ அவர்கள் மனக்கசப்பால் பிரிந்திடணும், சண்டை போட்டுக்கணும். இவர் அவர்கிட்ட பேசக்கூடாது, அவர் இவர்கிட்ட பேசக்கூடாது. ஹதீஸ் இந்த வார்த்தை வருது, எல் தகியான் யுஅரது ஹாதா வ யுஅரது ஹாதா. ரொம்ப இணக்கமா இருந்திருப்பாங்க, ஆனா ஒரு நேரத்துல மனக்கசப்பு, இவர் முகத்தை அவர் திரும்பி பார்க்காம போவார், அவர் முகத்தை இவர் திரும்பி பார்க்காம போவார். இந்த நிலை இருக்கு பாத்தீங்களா? உள்ளங்களால் வேறுபாடு, உள்ளங்களால் பிளவு, உள்ளங்களால் முறுவல். இதுதான் ஷைத்தான் தன்னுடைய டார்கெட்டாக வைத்திருக்கான். இதை ஷைத்தான் ரொம்ப நேசிக்கிறான். அவனுடைய அடிப்படை நோக்கமே மனிதர்களுடைய உள்ளங்கள் பிளவுபட்டு இருக்கணும். குர்ஆன் ஷைத்தானை பத்தி பேசுது. அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உங்களுக்கு மத்தியில விரோதங்களையும் கோபங்களையும் உண்டாக்கணும். உங்களுக்கு மத்தியில வணக்கங்களை விட்டு தவிர்ப்பது மட்டுமல்ல, அது நம்ம வழங்கி இருக்கிறோம், ஷைத்தான் நல்ல அமல் செய்ய விட மாட்டான்னு. ஆனா ஷைத்தானுடைய எதிர்பார்ப்பு உள்ளங்களை நீங்க பிளந்திருக்கணும். கணவன் மனைவி உள்ளங்களால் வேறுபட்டு இருக்கணும், ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பம் சண்டை போட்டுக்கணும். இந்த நிலைதான் ஷைத்தானுடைய அபிலாஷை, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பதாக நமக்கு விளக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, உள்ளங்களால் பிளவுபட்டு இருப்பது என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு நம்மளை தூரப்படுத்திடும். மற்ற உறவுகளோடு இணைந்து இருப்பது என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு சீக்கிரம் வாங்கி தந்துடும். ஹதீஸ்ல வருது, ஷைத்தான் தன்னுடைய சகாக்களை தினமும் உலகத்துக்கு அனுப்புறான், எல்லா இடங்களுக்கும் போக சொல்றான், என்னென்னலாம் குழப்பம் செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சுட்டு வாங்கன்னு அனுப்புறான். தினமும் ஷைத்தான் தன்னோட படைகள் அனுப்புறான்.
அவனுடைய வேலை என்ன தெரியுமா? தன்னுடைய படைகள் எங்கெல்லாம் போகுதோ அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை விசாரிப்பான், ஆலோசனை செய்வான். ஏன்னா அடுத்த குழப்பத்தை ஏற்படுத்தணும். ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கடலுடைய மத்தியஸ்தில தான் ஷைத்தான் தன்னுடைய சிம்மாசனத்தை அமர்த்தி உட்கார்ந்து இருக்கிறான். கடலுடைய அந்த மத்திய பகுதியில ஒரு சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். தினமும் தன் படையை குறித்து விசாரிக்கிறான், ஒவ்வொருத்தையும் கூப்பிடுறான், என்னப்பா செஞ்சேன்னு சொல்லி. நான் புரியுதுக்காண்டி சொல்றேன். ஒரு ஷைத்தான் வந்து இப்படி சொல்லுவான், என்னுடைய எஜமானனே அவர் தொழுக போலான்னு ஆசைப்பட்டாரு, அவருக்கு வேற சிந்தனை திருப்பி நான் பள்ளிக்கு விடலைங்குவான். இன்னொரு ஷைத்தான் சொல்லுவான், அவர் தர்மம் செய்யலாம்னு ஆசைப்பட்டாரு, நான் வேற விஷயங்களை நினைவுபடுத்தி தர்மத்தை விட்டு தூரப்படுத்திட்டேன். ஒவ்வொருத்தனுமே தான் செஞ்ச குழப்பங்களை, மனிதன் செய்த அட்டுழியங்களை பட்டியலிட்டு கொண்டே இருப்பாங்க. ஷைத்தான் எல்லாத்தையும் கேட்பான். ஒரு ஷைத்தான் எங்களுக்கு இப்படி சொல்லுவானா, என்னுடைய எஜமானரே நான் எந்த நிலையில வந்திருக்கேன்னு தெரியுமா? ரொம்ப பிரியமான கணவன் மனைவி ரொம்ப பாசமா இருந்தாங்க, அவங்க உள்ளத்துக்கு மத்தியில நான் பிளவு ஏற்படுத்திட்டேன். இப்ப ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க, நெருக்கமானவர்கள் பிரிகிற நிலையில நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லுவான். இதை கேட்டு சைத்தான் சொல்லுவானா, நியம அஞ்ச, எல்லாரை விட நீ தான் சிறப்புக்குரியவன். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஃபித்னா குழப்பத்தை உண்டாக்குனாலும் கூட உள்ளங்களில் பிளவு ஏற்படுத்தினீங்க, நெருக்கமானவர்களுக்கு மத்தியில விரோதத்தை ஏற்படுத்தினீங்க, நீ தான் சிறப்புக்குரியவன் சைத்தான் பாராட்டுவான். இந்த ஹதீஸ் நமக்கு இதுதான் உணர்த்துது. கணவன் மனைவி மட்டுமல்ல, நெருக்கமான நண்பர்கள், ரொம்ப பிரியமான இரு குடும்பங்கள், ரொம்ப பிரியமான அந்யோன்யமான நண்பர்கள், இவர்கள் பிரிவது என்பது ஷைத்தான் ஆக ரொம்ப பிரியமான செயல். எனவேதான் நம்முடைய மார்க்கம் சொல்லணும், யாருக்கு எவ்வளவு பெரிய கோபமா இருந்தாலும் சரி அது நீடிக்க வைக்காதீங்க, இந்த சினத்தை அதிகமா கொண்டு போகாதீங்க. பிரிவு என்பது பல ஃபித்னாக்களை போட்டுடும். கணவன் மனைவியுடைய சண்டை என்பது தொடர்ந்து நீடிக்குமேயானால் தலாக்கில் போய் நின்று விடுகிறோம். ரொம்ப பிரியமான மனைவி கணவன் பிரச்சனைகள் மேல பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒருவர் இறங்கி வர மாட்டேங்கிறாருன்னு சொன்னா குலால போய் முடிஞ்சிடும். பிளவு என்பது பல பாவங்களுக்கு வழிவகுக்கும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் என்பவன் இன்னொரு முஸ்லீமோடு எப்படி நடக்கணும்னா, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி மூணு நாளை தாண்டக்கூடாது. ரொம்ப ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில மனக்கசப்புன்னா ஒருவர் இன்னொருத்தருக்கு சலாம் சொல்லிடணும், அந்த பிரச்சனையை முடிச்சிடணும். எவ்வளோ கோபங்களா இருந்தாலும் மூணு நாளை தாண்டக்கூடாதுலா யஹில்லு லி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒரு நபருக்கு அழகில்லை. எது அழகில்லை? ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாஸ லயாலி. சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், மூன்று நாளை விட அதிகமா தன்னுடைய சகோதரனை துண்டிப்பது, அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்றது, நீ என்னை சந்திக்காத, நான் உன்னை சந்திக்க மாட்டேன், நான் மூத்தா போனா கூட வராத அப்படின்னு சொல்லி வார்த்தைகளுடைய வீரியத்தை மூணு நாளை வித கடத்துவது இது ஒரு முஸ்லிமுக்கு அழகு இல்லைன்னு சொன்னாங்க.
அருமையானவர்கள், நான் சொல்ல வருவது, உள்ளங்களில் பிளவு என்பது இது ஷைத்தான் விரும்புகிற செயல். உள்ளங்களின் ஒற்றுமை என்பது இறை நெருக்கத்தை பெற்றுத் தருகிற செயல். எனவேதான் ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம், மூன்று நாளைக்கு மேல ஒருத்தர் இன்னொருத்த பேசாம இருக்காதீங்கன்னு சொல்லி ஒரு இரு சஹாபாக்கள் இல்ல, நிறைய சஹாபாக்கள் அறிவிச்சாங்க. சில ஹதீஸுகள் தான் சஹாபாக்கள் பரவலா அறிவிச்சிருப்பாங்க. அந்த பட்டியல் இந்த ஹதீஸும் வருது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிடம் மூன்று நாளைக்கு மேல அதிகமா உறவை துண்டிக்க கூடாது. என்ன அர்த்தம்? மூணு நாள் துண்டிக்கும்னு அர்த்தம் இல்ல. எவ்வளவு சீக்கிரம் பேசிடணுமோ பேசிடணும். அதுலதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்குது. ஹத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, பெருமானாருடைய மனைவி. ஹத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நிறைய ஹதீஸ் அறிவித்த பட்டியல் இந்த சஹாபா வராங்க, அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஹத் ஹிஷாம் இப்னு ஆமிர். நான் சொல்ல வருவது, சஹாபாக்கள்கிட்ட கூட இந்த வார்த்தை, இந்த செயல் எவ்வளவு ரணப்படுத்தியது, இது எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்திருந்தான். எனவே அருமையானவர்களே, உள்ளங்களால் பிளவு என்பது நம்மளை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு தூரப்படுத்திடும். ஷைத்தான் எதிர்பார்ப்பது அதுதான். ஷைத்தான் எதிர்பார்ப்பு முழுக்க அதுதான். நீங்க முகத்துல சிரிக்கணும், உள்ளத்துல விரோதிக்கணும். ஒருவர் இன்னொருவரை நேசிக்க கூடாது, ஒருவர் இன்னொருவர் மீது நட்பு பாராட்டக்கூடாது. இதான் ஷைத்தான் விரும்புறான். ஷைத்தானை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க அவனை விரோதியா ஆக்கி கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் ஒருத்தர் விரோதி ஆக்குதுன்னு சொன்ன சொன்னா அது எவ்வளவு பெரிய வீரியமான வார்த்தை. குர்ஆன் சொல்லுகிறது, இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன், ஷைத்தான் திட்டமாக உங்களுக்கு எதிரி தான், விரோதி தான். ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்க, அவனை சூழ்ச்சியில போய் விழுந்துராதீங்க என்பதாக குர்ஆன் நினைவுபடுத்துது. எனவே அருமையானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில உள்ளங்களால் மற்றவர்களை வெறுக்கக்கூடிய நிலைக்கு நாம் மாறிட்டோம் சொன்னா, சக உறவுகளுக்கு மத்தியில சண்டையிடக்கூடிய, கோவித்துக் கொள்ளக்கூடிய பழக்கம் உடையவர்களாக மாறிட்டோம் சொன்னா, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை உணர கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, உண்மை யதார்த்தம் அதுதான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சில பரக்கத்துகளை இழந்துட்டோம். நிறைய நாள் உலகத்துல வாழ மாட்டேங்கிறோம். திடீர் மரணங்களை பார்க்கிறோம். ஏன் நடக்குது? எல்லோருக்கும் ஒரு கேள்வி வருது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். இவருக்கு இது சாப்பிட்டது சரியில்லை, அவருக்கு அது சரியில்லைன்னு சொல்லி. ஹதீஸ்ல வருது, ரெண்டு விதமான பரக்கத்துகளை உள்ளங்கள் பிளவுபட்டு அல்லாஹ் எடுத்துடுறான். ஒருவர் இன்னொருவரோடு சண்டையிடுகிற பண்பு, அந்த உணர்வு சமூகத்துல பரவிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ரெண்டு பரக்கத்துல அப்படிங்கிறான். ஒன்று ஆயுளுடைய பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துடுறான். திடீர் மரணங்கள் அதிகரிக்கும். பார்க்கிறோமா இல்லையா? எத்தனை வாலிபர்கள், சிறார்கள், வயோதிகர்கள் அல்ல, சிறார்கள் மரணிக்கிறாங்க, திடீர் திடீர்னு மரணிக்கிறாங்க. வயதுகளுடைய பரக்கத்தை அல்லாஹ் பிடிங்கிறான். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரிஸ்குடைய பரக்கத்தை அல்லாஹ் பிடிங்கிறான். நிறைய தான் சம்பாதிக்கிறோம், ஆனா கடன் இல்லாம இருக்க முடியல. எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் வாங்குற சூழ்நிலை, பற்றாக்குறை. வியாபாரத்திலும் செல்வத்தில் இருக்கிற பரக்கத்துக்கு எல்லாம் எடுத்துடுறான். ரெண்டுக்குமான காரணம் சொன்னார்கள், உறவுகளை துண்டிப்பதுன்றாங்க. இன்னைக்கு நட்பு வட்டாரங்கள்ல, குடும்பங்கள்ல பொண்ணு கொடுத்தவங்க, பொண்ணு எடுத்தவங்க எல்லோருடைய உள்ளத்திலும் மனக்கசப்பு தான். ஒருவர் இன்னொருத்தர்கிட்ட பேச மாட்டோம், ஒரு இன்னொருடைய சுக காரியங்களை, இன்பங்களை, துன்பங்களை கலந்து கொள்ள மாட்டோம். இப்படிப்பட்ட சமூகம் நாம் இருந்தால் இப்படி இந்த பரக்கத்துகளை நாம பார்ப்போம். ஒன்று விளங்கிக்கிங்க, உள்ளங்கள் ஒன்று இணைந்து இருப்பதை தான், சமாதானமாக போவதை தான் அல்லாஹ் ரசூல் விரும்புகிறான். அல்லாஹ் ரசூல் எதை விரும்புகிறார்களோ அதில் தான் மனிதனுக்கான நலவு இருக்கு. நாளை மறுமையில அல்லாஹ் முஸ்லிம்களை சகோதரத்துவத்தோட தான் வைப்பான். குர்ஆன் நினைவுபடுத்துது, இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் இன்னொருத்தருக்கு சகோதரர் தான். அவர் காஷ்மீர்ல இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில இருந்தாலும் சரி, உலகத்தின் எந்த இடத்தில் இருந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார், அவர் உங்களுக்கு சகோதரர் தான் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த வார்த்தை பயன்படுத்துறான். ஆனா உங்களுக்கு மத்தியில மனக்கசப்பு வரும், சண்டை வரும், விரோதங்கள் வரும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், ஒருவர் இன்னொருத்தருக்கு மத்தியில சண்டை போட்டுக்கிட்டாருன்னா மூணாவது நபர் போய் சமாதானம் செஞ்சு வைங்க, அவர் எப்படியாவது சேர்த்து வைங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன் அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். இவன் சொல்ல வருவது உலகத்துடைய யதார்த்தங்கள் மனக்கசப்புகள் தான் சில நேரங்களில் கோபங்களை தான் ஏற்படுத்தும். ஒரு நேரத்தை தவிர்த்து வெளியே வந்துடணும், அது ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், அது மட்டுமல்ல நிறைய பரக்கத்துகளையும் ஏற்படுத்தும். நாளை மறுமையில ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு மத்தியில ஒரு சின்ன மனக்கசப்பு இருந்தாலும் கூட அல்லாஹ் அதை மன்னிப்பான், ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி தருவான். இதற்கு நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, உலகத்துல நீங்க யாருக்கு என்ன செஞ்சாலும் சரி மன்னிச்சுக்கப்பான்னு ஒரு வார்த்தை கேட்டுடுங்குவாங்க. நீங்க மன்னித்து கேட்டுட்டு போயிட்டீங்க, அவர் மன்னிக்காம கூட போகலாங்க, நீ செஞ்சதை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லலாம். ஆனா நீங்க மன்னிப்பு கேட்டுடுங்க, இதனால் அல்லாஹ் மறுமையில உங்களை ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவான்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் சில சஹாபாக்களோடு இருக்கிறாங்க, திடீர்னு சிரிச்சிடுறாங்க. நபியுடைய சிரிப்புக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தம் இருக்கும். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் திடீர்னு சிரிக்கிறீங்களே என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மறுமையினுடைய சில காட்சிகள் எல்லாம் எனக்கு காண்பித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்ணிக்கிறாங்க. ஒரு ரெண்டு சகோதரர், ஒருத்தர் இன்னொருக்கு இன்னொருத்தருக்கு மத்தியில மனக்கசப்பு. இந்த ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹ் தஆலா சமாதானப்படுத்துறான். எப்படி படுத்துறான்னா, பாதிக்கப்பட்டவரை அல்லாஹ் சொல்றான், பாருப்ப சொர்க்கத்து இந்தந்த நியாமத்துகள் எல்லாம் பாரு, இந்த அருட்கொடைகள் எல்லாம் பாரு, அல்லாஹ் காமிக்கிறான். காமிச்ச பிறகு அவர் சொல்றாரு, இந்த அருட்கொடை யாரு கிடைக்க போகுது? அல்லாஹ் சொல்லுவானா, உனக்கு தாம்மா கிடைக்க போகுது. அவர் சொல்லுவாரா, எனக்கு கிடைக்க போகுதா, நான் அதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்லுவானா, நீ யார் மேல் கோபமா இருக்கிறியோ, யார் மேல் மனக்கசப்பா இருக்கிற அவர் நிக்கிறாரோ அவரை மன்னிச்சிருப்பான்னு அல்லாஹ் சொல்லுவானா. யார் மேல கொஞ்சம் மனக்கசப்பா இருக்கிறியோ அதை மன்னிச்சிரு அப்படின்னு. ஆ, இவ்வளவு பெரிய நியாமத்து கிடைக்கும், இந்த மன்னிக்க மாட்டேன் நான் மன்னிச்சுட்டுன்னு நல்லா சொல்லுவாராம். அந்த நபர் சொல்லுவாராம். இப்ப ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹ் சுலுகை செஞ்சு சமாதானம் ஏற்படுத்தி ரெண்டு பேரும் ஒன்னா சொர்க்கத்துக்கு போகும்னு சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் எதை உணர்த்துதுன்னா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் மத்தியில வார்த்தைகள் நிலைப்பாடு வேறாக இருக்கலாம். எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். இந்த கருத்து என்பது உள்ளத்துடைய பிரிவுக்கு போயிடக்கூடாது, உள்ளத்துடைய ஆழத்துக்கு போயிடக்கூடாது. இதுதான் நம்முடைய பெரியார்கள் சொல்றாங்க. ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், எனக்கு சரின்பட்டது உங்களுக்கு தவறாப்படலாம். ஆனா அதற்காக நீங்க எனக்கு வேண்டாதவர் அல்ல, நான் உங்களுக்கு வேண்டாதனா ஆகக்கூடாது. இந்த நிலைப்பாடு இருக்குமே ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் சுலுவு செஞ்சு வைக்கிறான். பெருமானாருடைய உயர்ந்த சுன்னத்து எது தெரியுங்களா? ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா பார்த்துட்டு கம்முன்னு இருக்க மாட்டான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி மாறிடுச்சுன்னா, இவனை விட்டு அவனை தூரப்படுத்தணும், அவனை விட்டு இவனை தூரப்படுத்தணும். குடும்ப வாழ்க்கை அப்படிதாங்க நடக்குது. நான் வார்த்தை மிகைப்புக்காண்டி சொல்லலை.
கணவன் மனைவி நீங்க தான் பார்த்து முடிச்சு வச்சீங்க, ஒரு சின்ன மனக்கசப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி உட்காந்து பேசுனீங்கன்னா பிரச்சனை தீந்துரும். ஆனா ஜமாத்துக்கு வரும்போது எப்படி வரீங்க? ஒண்ணு மாப்பிள்ளை வீடு இல்ல பொண்ணு வீடு, ரெண்டு பேரும் பிரிச்சு விடணும்னா வரீங்க. ஒருத்தர் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இன்னொருத்தர் பிரிச்சு விடணும்னு ஆசைப்படுறீங்க. எண்ணங்கள் போன்றது அல்லாஹ் பிரதிபலிப்பு ஏற்படுத்துறான். சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு அல்லாவும் சேர்த்து வைக்கிறான். குர்ஆன் சொல்லுது, ரெண்டு பேர்த்துக்கு மனக்கசப்பா, உங்க குடும்பத்திலிருந்து ஒரு ஹக்கம் வரட்டும், ஒரு நீதியாளர் வரட்டும், இவர் புறத்திலிருந்து நீதியாளர் வரட்டும், ரெண்டு பேருடைய எண்ணமும் இவங்க சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படணும். இப்படி ஆசைப்பட்டா அல்லாஹ் உள்ளங்கள் ஒன்றிணைக்கிறான் என்பதாக சொல்லப்படுது. இன்னைக்கு நமக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகளை அது மோதல்களாக ரசிக்கிறோமே தவிர இவங்க சேர்ந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வர மாட்டேங்கிறோம். பெருமானாருடைய உயர்ந்த சுன்னத் யாரையுமே உள்ளத்துல பிளவு ஏற்படுத்த விடவே மாட்டாங்க. மதீனா வாசிகள் யாருங்க? அன்சாரிகள். குர்ஆன் அவர்களை அவ்வளோ அழகா வர்ணிக்குது. பெருமானார் மதீனாவுக்கு போவதற்கு முன்னாடி அங்கிருந்த அன்சாரிகள் ரெண்டு கிளை, அவுஸ் ஹஜரஜ், இவங்க தான் மதீனாவோட பூர்வீக குடிமக்கள். நாற்பது வருஷமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்ல, நாற்பது வருஷமா சண்டை. மூத்தா போனா கூட சொல்லிட்டு போவாங்க, இவனோட சண்டை இருக்குது அவன்கிட்ட பேசிடாத, அப்படி வசியம் செஞ்சுட்டு மூத்தா போவாங்க. இதெல்லாம் கிதாபில் எழுதுறாங்க. அவ்வளோ தொடர் சண்டை. நபிசல்லா அலிஸ்லாம் மதீனா வாசிகள் உள்ளத்துல செஞ்ச முதல் அடி என்ன தெரியுமா? ரெண்டு பேருமே பேசிக்கிங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுங்க, சமாதானமா போங்க. இந்த பரஸ்பரத்தை தான் அல்லாஹ் முதல்ல ஏற்படுத்தினாங்க. இந்த பரஸ்பரம் சமாதானத்துக்கு பிறகுதான் அந்த அன்சாரிகள் முஹாஜிரிகளை வச்சு அல்லாஹ் தஆலா பத்ரில் வெற்றி கொடுத்தான், ஃபத்ஹை மக்கா மக்காவோட வெற்றி கொடுத்தான். ஒற்றுமையா இருப்போமே ஆனால் அல்லாஹ் ஃபுதூஹாத்துகளை பரக்கத்துகளை வெற்றிகளை இறக்குறான். ஒற்றுமை இல்லைன்னு சொன்னா நம்ம எவ்வளவுதான் மூர்க்கத்தனமா இறங்கினாலும் சில நேரங்கள் விபரீத முடிவுகளின் பக்கம் நம்மளை அழைத்து சென்று விடுகிறது. பெருமானாருடைய உயர்ந்த சுன்னத் உள்ளங்களை இணைப்பதுதான். ஒரு சமயத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க சில சஹாபாக்களோடு, இப்படி அறிவிப்பு சொல்லப்படுது. அஹ்லே குபா, மதீனாவுக்கு வெளியில இருக்க ஒரு சின்ன பகுதி, இந்த குபா மக்கள் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. எந்த அளவுனா கல் எடுத்து வீசிக்கிறாங்கிறாங்க. நம்மள இருந்தா இங்க இருந்து அறிவுரை சொல்லுவோம், ஏன் வீசுறாங்க, எதனால சண்டை, இவர் மேலதான் கரெக்டு, இப்படி வேக்கானம் பேசல அல்லாஹ்வுடைய தூதர். உடனே எழுந்துச்சுட்டாங்க. கூட இந்த தோழர் அழைத்துட்டு போறாங்க. எங்க மதீனாவிலிருந்து குபாவுக்கு போகிறாங்க. போய் சண்டையிட்டு கொண்டு இருக்க மத்தியில உட்கார்ந்து பேசுறாங்க. எதுக்கு சண்டை போடுறீங்க, சகோதரர்கள் இல்லையான்னு சொல்லி உள்ளங்களை ஒன்றிணைக்கிறாங்க. இது மாதிரி நிறைய காட்சிகள் நம்மால் பார்க்க முடியுது. நான் சொல்ல வருவது, அல்லாஹ் விரும்புவது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவது உள்ளங்கள் ஒன்றிணைந்திருக்கணும். ஒருவர் இன்னொரு நேசிப்பவராக இருக்கணும், ஒருவர் இன்னொருவருக்கு விட்டு கொடுப்பவராக இருக்கணும். யாரும் யாருடைய உறவையும் துண்டிக்க கூடாது. துண்டித்த உள்ளங்களை கூட இணைப்பதற்கு முயற்சி செய்யணும். இப்படி போட்ட உணர்வுள்ள மக்களால் உருவாக்கப்படணும். இன்னைக்கு நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நிறைய பரக்கத்துல ஏன் விட்டுட்டோம்னு சொன்னா நம்ம மற்ற எல்லாத்தோடையும் சண்டை தான்.
எல்லாத்துட்டையும் சண்டை. சில பேர் இருக்கிறோம் யார்கிட்டையுமே பேச மாட்டோம். மனைவிட்ட சண்டை, குழந்தைகிட்ட சண்டை, தெருவுல சண்டை, பார்க்கணுன்ற சண்டை. எதங்க சாதிக்க போகிறோம்? நம்முடைய ஜனாசா யாரை தூக்குவான்னு கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட உலகம் இது. அப்படி இருக்கும்போது உள்ளங்கள் ஏன் இவ்வளோ பிளவுகள்? விட்டு கொடுப்பவர்களை அல்லாஹ் உயர்த்தி பிடிக்கிறான், பணிந்து செல்வர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். எல்லோரையும் நேசித்து பழகும். உள்ளங்களால் யாரையும் வெறுத்துறாதீங்க. நான் சொல்வது அதுதான். உங்களுக்கும் நமக்கும் மத்தியில நிறைய கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் நீங்கள் எனக்கு சகோதரர், நான் உங்களுக்கு சகோதரர். இந்த உணர்வு இருக்குமே ஆனால் பரக்கத்துகளை அனுபவிப்போம். உள்ளங்களை பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா நாம் நினைக்கிற நிறைய பரக்கத்துகளை நாமளே தட்டி வீசி எடுத்துறோம்னு அர்த்தம், நாமளே துரத்தி விட்டுறோம்னு அர்த்தம். ஒரு மூணு விஷயங்கள் சொல்றேன் பாருங்க. இந்த மூணு எவ்வளவு முக்கியமானதுன்னு பாருங்க. ஹதீஸ்ல வருது, வியாழக்கிழமை திங்கக்கிழமை நீங்க என்னென்னலாம் அமல் செய்றீங்களோ எல்லாம் அல்லாஹ் பார்க்கறான். வானத்துக்கும் கொண்டு போகப்படுது. நீங்க எவ்வளவு தொழுது இருக்கிறீங்க, எவ்வளவு ஓதி இருக்கீங்க, எவ்வளவு ஜக்காத்து கொடுத்துருக்கீங்க, எல்லாம் அமல் அல்லாஹ் உடைய அரிசிக்கு கொண்டு போகப்படுது. ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் எல்லாத்துடைய அமலையும் பார்த்துட்டு சரி சரின்னு அனுப்பிடுவான், ஓகேன்னு சொல்லி டிக் பண்ணிடுவான்னு வைங்களேன். ஆனா ஒரு ரெண்டு பேர்த்து விஷயம் அல்லாஹ் சொல்லுவான், அங்கேயே நிறுத்திருங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அவங்கள பத்தி ஹதீஸ்ல வருது, அவங்க உள்ளத்தால் பகைமை கொண்டவர்கள். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்களாக இருக்கலாம், மொஹல்லா வாசியா இருக்கலாம், வெளியூர்ல இருப்பவர் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் மீது நீங்க பகைமை வைத்திருந்தீங்கன்னா உங்களுடைய அமல்களை அல்லாஹ் அப்படியே நிறுத்தி வைக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ்வே சொல்றான், ஹத்தா யஸ்தலிஹா, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி சமாதானம் ஆகிற வரை அந்த அமலை என்கிட்ட கொண்டு வராதுங்க எல்லாம் நிறுத்தி வைக்கிறானா. நம்முடைய அமல்கள் கூட உயர மாட்டேதுன்னு சொன்னா உள்ளங்களுடைய பிளவு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது பாருங்க. ரெண்டாவது, நீங்க துவா செஞ்சீங்கன்னா அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்க மாட்டானா. நீங்க உள்ளத்துல பிரிஞ்சிருந்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய துவாக்கள் செய்யறோம், நான் அனுபவிக்க மாட்டேங்கிறோம், கிடைக்க மாட்டேங்குது. சுய பரிசோதனை செய்யுங்க. எத்தனை பேர்த்த சண்டை போட்டிருக்கிறீங்க, யார் யார்கிட்ட எல்லாம் பேசாம இருக்கிறீங்க, அவங்கள்ட்ட போய் பேசி பாருங்க, உங்க துவா உடனே கபூல் ஆகும். ஹதீஸ் சொல்கிற சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுதுட்டு இப்படி திரும்பி உட்கார்றாங்க. சஹாபாக்கள் எல்லாம் அப்படி குவியல உட்கார்ந்து இருக்கிறாங்க. சொன்னாங்க, யாராவது உள்ள தன்னுடைய சகோதர இடத்துல யாராவது உறவிட்ட சண்டை போட்டீங்கன்னா எந்திரிச்சு போயிருங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, துவா கபூல் ஆகாது பாங்கிறாங்க. ஒரு வாலிபர் எழுந்து போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல திரும்பி வராரு, வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மாமியோடு எனக்கு சண்டை இருந்துச்சு, என் துவா கபூல் ஆகாதுன்னு சொன்னீங்க, அதை விட நஷ்டம் பெரிய என்ன, எனவே நான் போய் மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டேன்டாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க உறவுகளோடு சண்டையிட்டீங்கன்னா உங்களுடைய துவா கபூல் ஆகாதுன்றாங்க. சஹாபாக்கள் எச்சரித்து கொண்டே இருந்தாங்க, துவா எவ்வளவு வலுவானது, துவா இல்லைன்னா மனிதன் நாசம் அடைஞ்சிருவான், துவா கபூல் ஆகலைன்னா மனிதன் வெற்றி அடைய மாட்டான். நீங்க உள்ளத்துல பிரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவது தாமதிக்கப்படுது. மூணாவதாக சொல்லப்படுது, அல்லாஹ் மன்னிக்கூடிய நாளில் கூட உள்ளங்களில் பிளவுபட்டவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு தூரப்படுத்துறான்.
அல்லாஹ் தஆலா மன்னிக்கூடிய நாள் லைலத்துல் கத்ர் இரவு, ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு இதெல்லாம் ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். ஆனா அந்த நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கு அல்லாஹ் மன்னிப்பு தர்றது இல்லை. ஒண்ணு காஃபிர், அவன் நிராகரிப்பாளன். இன்னொருத்தர் ஷஹ்னா, உள்ளங்களால் வேறுபட்டவன், சண்டையிட்டுக் கொள்பவன். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இவனுக்கு சண்டை, தன்னுடைய மனைவிக்கு இவனுக்கு சண்டை, பெற்ற பிள்ளைக்கும் தந்தைக்கும் சண்டை. தொடர்ந்து இது நடக்குதுன்னா அல்லாஹ் உங்களை மன்னிப்பையும் தாமதப்படுத்துகிறான், நிறுத்தி வைக்கிறான்னு வருது. யோசித்து பாருங்க, இந்த மூணு எவ்வளவு முக்கியமானது. இந்த மூணை விட்டு இந்த சமூகம் தூரப்படுத்தப்பட்டு இருப்பது உள்ளங்களால் பிளவுபட்டு தான் கிடக்கும். எல்லாத்துலையும் சண்டை போடுகிற பண்பு, நான் பேச மாட்டேன், நான் எப்படி பேசுவேன், இறங்கி எப்படி நான் வருவேன். ஹதீஸ்ல வருது, ரெண்டு பேர்த்துக்கு சண்டைக்கு மத்தியில ஒருத்தர் இறங்கி போய் அஸ்ஸலாமு அலைக்கும் பாயின் முந்திட்டாருன்னு வைங்களே, ஹதீஸ் சொல்லுது ஹைருக்குமா, ரெண்டு பேர்த்துக்கு இவர் தான் சிறந்தவன் வருது. உங்களை தான் அல்லாஹ் சிறப்பித்து காமிக்கிறான். இறங்கி போபவர்களை அல்லாஹ் என்னைக்குமே தாழ்வாக ஆக்குவதே கிடையாது. மறுமையில் எல்லோருக்கும் நல்லா உங்களை கண்ணியப்படுத்தினான். அருமையானவர்களே, நான் நினைவுபடுத்த வருவது இதுதான், உள்ளங்களால் நேசித்து பழகுங்கள், எல்லோரையும் சகோதரத்துவத்தோடு பார்த்து பழகுங்கள். எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் மரணிக்கக்கூடியவர்கள். இந்த ரெண்டு உணர்வை உள்ளத்துல கொண்டு வாங்க. நாம் அல்லாஹ்க்கு தான் அப்து, நான் அல்லாஹ்க்கு தான் அடிமை, அவனுக்கு தான் நான் சொல்வது கேட்கணும், அவன் எதை விருப்பப்படுகிறானோ அதுதான் எனக்கு வெற்றி நிலைப்பாட்டை கொண்டு வந்தீங்கன்னா உலகத்துல நிறைய பரக்கத்துகளை கொடுப்பான். எனவே தான் ஹதீஸ்ல வருது, இஸ்லாஹுதாத்தில் பைன், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில சண்டை வந்துச்சுன்னு சொன்னா அதை தூண்டி விடாதீங்க. நீ நிறைய இடத்துல என்ன நடக்குதுன்னா, இவன் அவன் கூட பேசக்கூடாது, அவன் இவன் கூட பேசக்கூடாது. ஹதீஸ்ல வருது, ஒரு கணவன் மனைவி ரெண்டுமே பிரியமா இருக்கிறாங்க, மனைவியை கணவனுக்கு எதிராக தூண்டி விடுவது, ஒரு அடிமை எஜமானுக்கு எதிராக தூண்டி விடுவது என்பது என்னை சார்ந்தவர் அல்ல நபி சொன்னாங்க. எவ்வளவு மோசமான செயல் தெரியுமா? அடுத்தவருடைய குரோதத்திலும் பகமையிலும் குளிர் காய்வது ரொம்ப மோசமான செயல். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. இன்னொரு இடத்துல இப்படி சொன்னாங்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய மதிப்பு எப்படிப்பட்டதுன்னா, தொழுகையை விட, நோன்பை விட, சதக்காவை விட ரெண்டு உள்ளங்களை சேர்த்து வைக்கக்கூடிய இந்த செயல் என்பது ரொம்ப சிறப்புக்குரியதுன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தொழுகையை விட, நோன்பை விட, சதக்காவை விட ஒரு உயர்ந்த அமலை சொல்லட்டுமாண்டாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியத்தில் கேட்டாங்க, இதை விட உயர்ந்த அமல் என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இஸ்லாஹுதாத்தில் பைன், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில மனக்கசப்பு, ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்த முயற்சி செய்யறீங்க பாத்தீங்களா, இந்த செயல் அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு பெரிய உயர்ந்த அரசு கொடுக்குறான்டாங்க. ஹத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. நான் அதெல்லாம் ஏன் நினைவுபடுத்துறேன்னா, சஹாபாக்கள்ட்ட இந்த உணர்வு தான் இருந்துச்சு. ஹத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில பகமையா இருக்குது, கணவன் மனைவி பேச மாட்டேங்கிறாங்க, தலாக் மாதிரி போகுது, நெருக்கமான நண்பர்கள் பிரிகிறாங்கன்னு சொன்னா இவருக்கு மத்தியில போய் சமாதானம் செய்யணும், அவருக்கு மத்தியில போய் சமாதானம் செய்யணும். ரெண்டு பேர்த்துக்கு சமாதானம் செய்வதற்கு நீங்க பேசுற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, களிமான ஹதீஸ்ல வருது, களிமான ஒரு வார்த்தை.
ஒரு வாக்கியத்துக்குள்ள நிறைய வார்த்தைகள் இருக்கலாம். சொல்லப்படுது, ரெண்டு உள்ளங்களை இணைப்பதற்காண்டி பேசுகிற ஒவ்வொரு கலிமா ஒவ்வொரு வார்த்தைக்குமே அல்லாஹ் ஒரு அடிமை உரிமை விட்டு நன்மை கொடுக்கிறான். இமாம் அவுசாயி பெரிய இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, மனிதன் நடக்கிற நடையிலேயே ஆக ரொம்ப பிரியமான நடை அல்லாஹ்க்கு எது தெரியுமா? யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சண்டை போட்டுங்கிறாங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்தணுங்கிறக்காண்டி எடுத்து வைக்கிற நடையா. ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கணுங்க, அதற்காண்டி அவர் எழுந்து போறாரு பாத்தீங்களா? இந்த நடை தான் அல்லாட்ட அவ்வளோ பிரியமான நடை. சொல்லப்படுது, அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைப்பதற்கு செய்கிற முயற்சியின் காரணமாக பராஅத்தும் மினன்னார், அல்லாஹ் இவருக்கு இந்த முஸ்லிஹுக்கு சமாதானம் செய்யக்கூடிய இவருக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடுத்துட்றானா, நரக விடுதலை கொடுத்துட்றானா. அருமையானவர்கள், நினைவுபடுத்துவது இதுதான். நாம் எல்லோரும் சகோதரர்கள், நம்ம எல்லாம் ஆதமுடைய மக்கள் தான். நம்முடைய வகைராக்கள் வேறாக இருக்கலாம், நம்முடைய காந்தான்கள் வேறாக இருக்கலாம், நம்ம எல்லோரும் முஸ்லீம் தான். இறக்கும் போது எல்லோரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது தான் சொல்லணும். கபூர்ல வச்ச பிறகு எல்லோருக்கும் மூணு கேள்விதான். இதற்கு மத்தியிலே இவ்வளவு வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு